பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் இயக்குனர் மருத்துவர் சோமசுந்தரம் அவர்களே, இந்த பணி இந்த அளவுக்கு வேகமாக நடைபெற எல்லா வகையிலும் காரணமாக இருந்து ஒரு ஆத்மார்த்தமான உணர்வோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறையின் இயக்குனர் மருத்துவர் சித்ரா அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று எனக்கு முன்னால் இங்கே நன்றி உரையாற்றி வீற்றிருக்கின்ற தமிழ்நாடு MRB செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் தலைவர் திரு சுபின் அவர்களே, தமிழ்நாடு அரசு செவிலியர்கள் சங்கத்தின் தலைவர் சியாமலா குமாரி அவர்களே, தமிழ்நாடு MRB செவிலியர்கள் நல சங்கத்தின் செயலாளர் திரு இளங்கோ அவர்களே, நர்சுகள் பொதுநல சங்கத்தின் தலைவர் திருமதி சந்திரகலா அவர்களே, MRB கோவிட் செவிலியர்கள் சங்கத்தின் தலைவர் திரு உதயகுமார் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற துறையின் கூடுதல் இயக்குனர் மருத்துவர் கே திலகம் அவர்களே, வருகை தந்து பணியாணைகளை பெறவிருக்கிற செவிலியர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, துறையைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்களே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்மையில் நடைபெற்ற போராட்டம் ஒன்றில் நம்முடைய தமிழ்நாடு MRB செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் வைக்கப்பட்ட கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அவருடைய கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானதாகவே இருந்த காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலோடு அவர்களுக்கு ஒரு சில அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்குரிய அந்த சந்தர்ப்பத்தை அவர்களிடத்தில் அறிவித்தோம். சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் மற்ற பிற சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளும் கூட அரசிற்கு உறுதுணையாக இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் முனைப்பாகவே கோரிக்கை வைத்திருந்தார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு சென்றதில் திரு சுபின் அவர்கள் இங்கே பேசும்போது எடுத்து சொன்னதைப் போல ஒரு 1000 செவிலியர்களுக்கு உடனடியாக பணியாணைகளை தர, பொங்கலுக்குள் பணியாணைகளை தருவோம் என்று அன்றைக்கு சொன்னோம். அது மட்டுமல்ல, அவரே இங்கே எடுத்து சொன்னதைப் போல ஒரு 400 சார் 4000மா? அந்த 4000 ரூபா தர வேண்டியது 400 400 500 இருக்குமா? ஒரு 4000 இந்த அரசு பொறுப்பேற்றதும் 14,000 ரூபாய் இருந்த அந்த ஊதியத்தை 18,000 உயர்த்திய போது ஒரு 400-500 பேர் விடுபட்டு போனார்கள், பல்வேறு அந்த டெக்னிக்கல் ரீசன்ஸ் என்கின்ற வகையில். அவர்களுக்கும் அந்த 4,000 ரூபாய் உயர்த்தி தரப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை நம்முடைய சங்கத்தின் நிர்வாகிகள் வைத்த நேரத்தில் அதுவுமே இன்றைக்கு இந்த பட்டியல் தயாரிக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அதுவும் கூட நிறைவேற்றப்படவிருக்கிறது. அதேபோல் ஒரு 724 கொரோனா காலத்தில் பணியாற்றியவர்களை இந்த ஒப்பந்த முறையில் இணைக்க வேண்டும் என்கின்ற வகையிலான கோரிக்கை அதுவும் நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அதிலும் கூட அவர்கள் பணியாற்றிய இடம், அவர்கள் பணியில் சேர்ந்த நாள் போன்ற பல்வேறு விவரங்கள் அடங்கிய குறிப்புகள் எடுப்பதில் இருக்கிற சிக்கல், காலதாமதம் இவற்றை மனதில் கொண்டு அவர்களுக்குமே பொங்கலுக்குள்ளாகவே ஒரு நல்ல விஷயத்தை தெரிவித்து விடலாம் என்று கருதி கொண்டிருந்தோம். ஆனால் ஒரு வார காலம் தள்ளி போனாலும் இந்த மாத இறுதிக்குள் அவர்களுக்கும் இதே போன்றதொரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு அந்த 724 பேருக்குமே ஒப்பந்த முறையில் அவர்கள் பணியில் அமர்த்தப்படவிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படி இந்த சங்கத்தின் கோரிக்கைகள் நம்முடைய திரு சுபின் அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல இந்த மகப்பேறு விடுப்பு சம்பந்தமான அந்த சர்க்குலேஷன்ஸ் நம்முடைய அலுவலகங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் வந்தவுடன் அதுவுமே முறைப்படி அறிவிக்கப்படும் என்பதையும் தெரிவித்து, இன்றைக்கு ஒரு எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றியவர்களெல்லாம் எடுத்து சொன்னது போல, குறிப்பாக நம்முடைய துறையின் செயலாளர் அவர்கள் இதில் எந்த அளவுக்கு கவனத்தோடு பணியாற்றினார் என்பதை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு படிப்படியாக எப்படியாவது இது இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதில் மிகுந்த கவனத்தோடு தான் செயலாற்றி கொண்டிருக்கிறோம். என்றாலும் பல்வேறு வகைகளில் நிதி ஆதாரம், அதேபோல் பல விஷயங்களின் காரணமாக கொஞ்சம் இதிலே அந்த தள்ளிப்போனது என்பது நடைபெற்றது. அந்த வகையில் இன்றைக்கு இது இன்றோ நேற்றோ உருவானதல்ல என்பதை நீங்களுமே உணர்வீர்கள். 2014 பொதுவாகவே MRB தேர்வு என்றால் தேர்வு எழுதியதற்கு பிறகு அவர்களை 2 ஆண்டுகள் கழித்து பணி நிரந்தரம் செய்வதை உறுதி செய்திருக்க வேண்டும். ஆனால் அப்பொழுதைய அரசு 2014 காலியானால், காலி பணியிடம் உருவானால் மட்டுமே மெரிட் அடிப்படையில் அந்த பணி நிரந்தரம் செய்யப்படும் என்கின்ற அந்த ஒவ்வொருவருக்கும் அந்த பணியில் சேருகிற போதே அந்த மாதிரியான ஆணைகள் தரப்பட்டதன் விளைவாக இப்போது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அந்த பணிகளை இன்றளவும் செய்ய முடிந்தது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். என்றாலும் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு வகைகளில் அந்த பணி ஆணைகளை இன்றைக்கு உறுதிப்படுத்தி இதுவரை 5825 பேரை கடந்த 2021 இன்று வரை 5825 பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் 2014இல் இந்த பணியினை தொடங்கிய அந்த அரசு 2021 வரை வெறும் 1600 என்கின்ற அளவிலேயே அந்த பணி ஆணைகளை தந்திருந்தார்கள். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய தயால குணமும் எப்படியாவது தேர்தல் அறிக்கையிலே கூட திமுகவின் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டது, MRB செவிலியர்கள் நிரந்தரப்படுத்தப்படுவார்கள் என்கின்ற அறிவிப்பு தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு 5825 பேர் இதுவரை பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்றாலும் இன்னமும் கூட ஒரு 5932 பேர், 5932 பேர் இன்றைக்கு இன்னமும் பணி நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு அந்த பணிகளுக்கும் இங்கே பேசியவர்கள் எடுத்து சொன்னதைப் போல மிக விரைவில் எந்த அளவுக்கு அவற்றைக்கும் தீர்வு காண முடியுமோ அதை செய்து அவர்களுக்குமான விடியலை மிக விரைவில் ஏற்படுத்துவதற்கு இந்த துறை நடவடிக்கை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது கூட இந்த 1000 பணியிடங்கள் உருவாக்கப்பட்டது என்றால் நர்சிங் சூப்பர்டென்ட், நர்சிங் ட்விட்டர் போன்ற அந்த பதவி உயர்வுகள் தரப்பட்டும் புதிதாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிற தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடங்களுக்கு புதிய பணியிடங்களை உருவாக்கியும் இந்த 1000 பணியிடங்கள் தற்போது தரப்பட்டிருக்கிறது. நம்முடைய துறையின் செயலாளர் இங்கே சொன்னதைப் போல நாம் ஏற்கனவே இப்போது உங்களுக்கு ஆணைகள் மட்டுமே தரப்படுகிறது, எங்கே பணியாற்ற வேண்டும் என்கின்ற அந்த கொஞ்சம் அந்த ஒரு வார கால இடைவெளி என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக ஆகிவிட்டது. நம்முடைய அலுவலர்கள் கூட சொன்னது, எங்கே வேலை செய்கிறாங்கங்கிற ஆர்டரை கையில் கொடுத்தா தான் அவங்க இன்றைக்கி ஆர்டர் வாங்கணுன்னே நாளைக்கு அங்கே வேலைக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னாங்க. நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் நம்ம டிஎம்எஸும் அதில் ரொம்ப உறுதியாக இருந்தோம். என்னென்னா, பொங்கலுக்கு முன்னாடி நம்ம 1000 பேருக்கு கொடுத்துறோன்னு சொன்னோம். பொங்கலுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்கிற மாதிரி, அவங்க பொங்கலில் மகிழ்ச்சி அடைகிற மாதிரி அந்த ஆணைகளை தந்து விடுவோம். அதுக்கப்புறம் பொங்கல் கழிச்சு 22, 23 தேதியில் இந்த கவுன்சிலிங்லாம் நடத்தி யார் யார் எங்கெங்கே வேலைக்கு போகிறது அப்படிங்கிறத ஒரு கலந்தாய்வு நடத்தி பண்ணிவிடுவோம். இந்தியாவிலேயே ஒரு புதிய பணியிடங்கள் உருவாக்குகிற போதே கலந்தாய்வு நடத்தப்பட்டு பணியாணைகள் தருவது என்பது நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையில் மட்டும்தான். அந்த வகையில் இதையுமே இந்த ஒப்பந்த முறையில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களை நிரந்தரப்படுத்துகிற இந்த பணியை கூட நாம் கலந்தாய்வு நடத்தியே இப்போ செய்து விடலாம் என்றும் சொல்லியிருக்கிறோம். இதில் உங்களுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புவதெல்லாம், இதற்கு இடையில் நீங்கள் வேறு யாரையும் அணுக வேண்டாம் என்பதுதான். என்னென்னா, இந்த துறையில் நிறைய இடைத்தரகர்கள் நிறைய இருக்கிறாங்க. இதை நான் ஏற்கனவே கூட சொன்னேன்.
ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஒரு தோழர் ஒருத்தர் ஒரு இந்த துறையில் இருக்கிற கடைநிலை ஊழியர்களிடத்தில் நாங்கள் எல்லாரும் உங்களை பர்மனெண்ட் பண்ணி கொடுத்துறோம், சாத்தியமில்லாத ஒரு செய்தியை சொல்லி நான் கர்நாடகாவில் பண்ணி கொடுத்துட்டேன், ஆந்திராவில் பண்ணி கொடுத்துட்டேன், ஒரு ஆளுக்கு இவ்வளோ கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களை இங்கே பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லி அந்த பாவம் அப்பாவி தொழிலாளர்களை சென்னைக்கு ஒரு 1000 பேரை அழைச்சிட்டு வந்து அவங்கள அழகழிச்சாங்க. அப்போ நான் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன், இது மாதிரி இடைத்தரகர்கள் இந்த துறையில் புகுந்து பண்ணுறது தான் தப்பு, தொழிற்சங்கங்களை சொல்ல நான், ஏன்னா நான் ஒரு தொழிற்சங்கவாதியாக இருந்து அரசியலில் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருப்பவன். எனவே அந்த நிலையில்தான் இடைத்தரகர்கள் தனிப்பட்ட வகையில் யாராவது ஒருவர் 2 பேர், இப்போ நான் கூட இந்த ஒரு இதுவரை 2 பேரை நானே காவல்துறையில் பிரித்து தந்திருக்கிறேன் இந்த இடைத்தரகர்களை. அந்த மாதிரி யார் இந்த இதில் தவறு செய்பவர்கள், எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், நான் சொன்னால் பண்ணி கொடுத்துருவாரு, செக்ரட்டரி பண்ணுவார், டிஎம்எஸ் பண்ணுவார், நான் தான் டிஎம்எஸ்க்கு எல்லாம், நான் தான் மினிஸ்டருக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லின்னு ஒரு சிலர் சுற்றுவாங்க. அந்த மாதிரி யாரையும் நம்பி நீங்கள் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த 831 பேருக்குமே நீங்கள் விரும்புகிற இடங்களை கேட்டு பெறுவதற்குத்தான் கலந்தாய்வு நடத்தப்படுகிறது. அதுக்கு ஒரு வார காலம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஒரு வாரத்தில் அவங்களே டிஎம்எஸ்ஸை கூப்பிட்டு உங்களை எந்தெந்த காலி இடங்கள் இருக்குங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்களாவே எந்த ஊருக்கு போகணுமோ அதை வாங்கிக்கின்னு சந்தோஷமாக போகலாம். அதை விட்டுட்டு நீங்கள் போய் வேறு எங்கேயும் இதுக்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ